அடங்கொப்புரானே சத்தியமா நான் காவல்காரே. அடங்கொப்புரானே சத்தியமா நான் காவல்காரே. நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே. அடங்கொப்புரானே சத்தியமா நான் காவல்காரே. நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே. சட்டம் இருந்தாலும் ரொக்கம் இருந்தாலும் கற்பை அது காக்குமோ? சட்டம் இருந்தாலும் ரொக்கம் இருந்தாலும் கற்பை அது காக்குமோ? உன்னை கட்டி முடி போட்டு ஒட்டி உறவாடும் தலைவன் போலாகுமோ? உன்னை கட்டி முடி போட்டு கொட்டி உறவாடும் தலைவன் போலாகுமோ? இந்த தலைவன் போலாகுமோ? அடங்கொப்புரானே சத்தியமான காவல்காரே. நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே. பெண்மை கொடி மீது கண்கள் படும்போது உன் காவல் நானடியோ. பெண்மை கொடி மீது கண்கள் படும்போது உன் காவல் தானடியோ. உன் பட்டு திருமேனி முற்றும் ரசிக்கின்ற மெய் காவல் நானடியோ. உன் பட்டு திருமேனி முற்றும் ரசிக்கின்ற மெய் காவல் நானடியோ. என்று மெய் காவல் நானடியோ. அடங்கொப்புரானே சத்தியமான காவல்காரே. நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே. அன்னை முதற்காவல் தந்தை மறுகாவல் ஆரம்ப காவலடி. அன்னை முதற்காவல் தந்தை மறுகாவல் ஆரம்ப காவலடி. என் உள்ளம் கவர்ந்தாலும் இல்லம் புகுந்தாலும் நான் தான் காவலடி. என் உள்ளம் கவர்ந்தாலும் இல்லம் புகுந்தாலும் நான் தான் காவலடி. என்றும் நான் தான் காவலடி. அடங்கொப்புரானே சத்தியமா நான் காவல்காரே. நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரே.